மக்களே, நீங்களும் வீட்டிலே இருந்துட்டு மாதம் எண்பதாயிரரூவா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டர்ன் ஓவர் பண்ணலாம். அதாவது நீங்கள் இதை கரெக்டாக பராமரிப்பு பண்ணால் போதும், வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. ஆமாங்க, இந்த ஆடு தாங்க சொல்ல போகிறேன். இந்த பார்த்தீங்கன்னா தெரியுங்களா, பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூடி நாங்கள் ஆடு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சாலையை போட்டு வச்சுருக்கோம். பார்த்தவங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூடி பக்கம் இருக்குது. இதில் நல்லா பராமரிப்பு பண்ணணும். எப்படின்னா வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம காட்டில் வந்து நல்லா இதுங்களுக்கு தட்டு வரைச்சிக்கணும். அது பத்தாத்துக்கு பார்த்தீங்கன்னா இது என்னடான்னா காலையில் தீவன தட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா கட்டிட்டோம்னா சின்னதாக நறுக்கி பொடி பொடியாக நறுக்கி நம்ம இந்த மாதிரி பக்கெட்டில் ஏதாவது ஒரு கூடையில் நம்ம வச்சுட்டோம்னா நல்லா சாப்பிட்டு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுங்களுக்கு வந்து தீவனம், அதாவது பூசா அந்த மாதிரி நல்லா வைக்கணும் காலையிலும் சரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு டைம் வச்சாலும் நம்ம வைக்கலாம், இல்லைனா திரும்பவும் சாயங்காலம் வைக்கலாம். அது பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது தண்ணி, அதாவது காலையில் நம்ம தண்ணி குடிக்காதுங்க எப்பவுமே ஆடு. மதிய மதிய நேரத்தில் கண்டிப்பாக தண்ணி குடிக்கும். கரெக்டாக மணி பன்னெண்டு ஒரு மணிக்கு நம்ம தண்ணி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா, அதாவது நல்லா அந்த கடலக்கொட்டை புண்ணாக்கு லைட்டாக கொஞ்சம் ஒரு புடி அமுட்டு பூசா, இது ரெண்டையும் நல்லா மிக்ஸி பண்ணி வச்சோம்னா நல்லா ஆடு நல்லா நீர் பிடிக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே ஆடு பார்த்தீங்கன்னா நெக நெக நெகன்னு வரும், அப்படியே கொழு கொழுன்னு. அந்த மாதிரி அந்த மாதிரி ஆடு இருந்துச்சா ரேட்டு வந்து ஜாஸ்தி பயங்கரமாக போகும். அதே பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுங்களுக்கு வந்து பட்டு, அதாவது பட்டு தழை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. அதை நிறைய பேர் வந்து பட்டு செடி வச்சு நிறையா அந்த பட்டு நூலை தயாரிப்பாங்க. ஆனால் பட்டு அந்த பட்டு இலையை நம்ம கட்டினோம்னா ஆடு நல்லா நெக நெக நெகன்னு இருக்கும். குட்டியும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அதை பார்க்கறதுக்கு வேலவலாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிலாம் பாருங்கள், அங்கே ஒரு குட்டி நிற்சிருப்பீங்களா, அதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் போகும் அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த ஆட்டில் வந்து பயங்கரமான வருமானம். இதை பற்றி யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நாட்டுக்கோழியும் நிறையா வச்சுருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், அங்கங்கே தூரம் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க பாருங்க. ஏன்னா இப்போ வந்து நம்மக்கிட்ட கோழி பாருங்க எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிடுச்சு. நிறைய நாட்டுக்கோழி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஏதாவது விசேஷம் இப்போ ஏதாவது எங்களுக்கு கறி சாப்பிடணும் அப்படின்னா நாங்கள் ஒன்று பிடிச்சி நாங்களே அடித்து சாப்பிட்டுக்குவோம். இல்லை ஏதாவது விற்கணும் அப்படின்னா இந்த பார்த்தீங்கன்னா கிலோ வந்து இங்கே நானூற்றம்பது ரூபாய்க்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் நாட்டுக்கோழி வந்து நிறைய பேர் வந்து கூண்டுலாம் போட்டு வளர்த்துட்டு இருப்பாங்க. அதாவது டவுன் சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா கூண்டு போட்டு வளர்த்துட்டு இது நாட்டுக்கோழி சொல்லி இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கணக்கில் ஒரு ஏழ்நூறுவா எட்நூறுவா சொல்லியிருப்பாங்க. ஆனால் பட் நாங்கள் வந்து இந்த தோட்டத்தில், அதாவது பாருங்கள், இதெல்லாம் கம்பு தோட்டம். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கில் கம்பு பயிர் நாங்கள் நட்டு வச்சுருக்கோம். முதல்ல இந்த மாதிரி தோட்டத்தில் வந்து அதாவது இந்த புழு பூச்சிகள், அதாவது இந்த மாதிரி இலை அந்த மாதிரி சாப்பிட்டு வளரக்கூடிய இந்த நாட்டுக்கோழி, இந்த நாட்டுக்கோழி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதை பார்த்ததுக்கு நாங்கள் இதெல்லாம் நாட்டுக்கோழியை பற்றி பேசியாச்சு. இப்போ ஆட்டுக்கு போகலாம். இந்த ஆடை வந்து என்ன பண்ணிங்கன்னா நல்லா பாங்கு பண்ணணும். அதாவது நம்ம கடமைக்கு வளர்த்தோம்னா எந்த ஒரு பெனிஃபிட்டும் கண்டிப்பாக கிடையவே கிடைக்காது. நம்ம அந்த மாதம் அந்த எண்பதாயிரம் டர்ன் பண்ண முடியாது கண்டிப்பாக. இது என்ன பண்ணிங்கன்னா குட்டி நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு வாங்கி வளர்த்தோம்னா அது பெருசாக லாபம் கிடைக்காது. ஏன்னா ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாயிரரூவா கொடுத்து ரேஞ்சில் வாங்குவோம். சாதாரண ஒரு சின்ன ஒரு கை குட்டியே நம்ம பால் குடிக்கிற குட்டியே வந்து இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா, சந்தை நிலவரம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் சந்தை தான் நாங்கள் போய் குட்டியில் வாங்குவோம். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த குட்டியை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மூணாயிரரூவா விற்கிது. அப்படிலாம் நம்ம பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா பெருசாக நம்ம லாபம் கிடைக்காது. ஏன்னா அதை வளர்த்து தீனி போட்டு அதை பண்ண குட்டி கழிச்சு பார்த்தா பெருசாக வந்து நம்ம லாபம் கிடைக்காது. இங்கே பாருங்கள், எங்ககிட்ட வந்து தாயாடுன்னு சொல்லுவாங்க, அதாவது கையாடு. நாங்களும் வந்து பாருங்கள் இங்கே ஒன்று வச்சுருக்கோம், பாருங்கள் அங்கே ஒன்று வச்சுருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் பாருங்கள், அந்த பிள்ளை கூட எப்படி அழகாக படுத்துருக்கு பார்த்தீங்களா. அந்த மாதிரி மூணு ஆடு வச்சுருக்கோம். இந்த மூணு ஆடு என்ன பண்ணுவாங்கன்னா இதுங்களே குட்டி பெருத்துங்க. இந்த போட்ட குட்டி தான் இந்த மூணு ஆடும் போட்ட குட்டி தான் பாருங்கள் மக்களை. இங்கே ஒரு குட்டி இருக்கா, அது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குட்டி பாருங்க நிச்சிருக்கு பாருங்கள், அது என் செல்ல குட்டி. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு குட்டி பாருங்கள் படுத்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்கிட்ட ஒன்று படுத்துருக்கு பாருங்கள். இதில் வந்து இந்த மூணு ஆடுன்னு போட்ட குட்டி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட எத்தனை குட்டி பார்த்தீங்கன்னா மூணு ஆடு வச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு குட்டி இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா அந்த ஆடு பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு ஆடு மட்டும் தான் ரெண்டு குட்டி போட்டிருக்கு இந்த டைம் வந்து. இந்த ஆடும் பார்த்தீங்கன்னா இந்த செகுல் ஆடும் பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி போடும். ஆனால் இந்த டைம் வந்து ஒரு குட்டி போட்டிருக்கு. ஆனால் ரெண்டு குட்டியோட ஒரு குட்டி நல்லா பெனிஃபிட் தான். ஏன்னா அது நல்லா பால் கொடுக்கும் ஒரு குட்டிங்கிறதுனால பாருங்கள் அந்த செகுலுக்கு செகுலாடு குட்டி பார்த்தீங்கன்னா அந்த செகுல் குட்டி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த குட்டிங்க, அதாவது தாய் தான் அது. ஆனால் குட்டி பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா, கரும்பட்டை எப்படி ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இன்றைக்கி அந்த மார்க்கெட் நிலவரம் வந்து ரேட்டு முன்னாடி சொல்லியாச்சு. அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி நம்ம குட்டியை நம்ம பாங் பண்ணி வளர்த்து நல்ல ஒரு பெருசாக ஒரு என்னன்னா ஒரு இருபது காலம் ஆடு, இப்போ நம்ம இந்த நாலு ஆடு வச்சுட்டு ஒரு பத்து இருபது காலம் ஆடு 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 நம்ம நல்லா தீனி வச்சு நல்லா அதை வளர்த்து பராமரிப்பு பண்ணோம்னா கிட்டத்தட்ட மாதங்கிறத வந்து பார்த்திங்கன்னா டர்ன் பண்ணலாம். அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே டர்ன் பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த ஆட்டில் வெள்ளாட்டில் வந்து பயங்கர இது. அதில் பார்த்திங்கன்னா இந்த எருவும் வந்து அதே பார்த்திங்கன்னா இந்த எருவு வந்து கிட்டத்தட்ட நம்ம இதே தனியாக சேமித்து வச்சுக்கணும். பேட்டரி லோடு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அதாவது இந்த வெள்ளாட்டு எருவு வந்து விவசாய மக்கள் வந்து அந்த காட்டுகளுக்கு வந்து உரமாக பயன்படுத்தி வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி நாம் காடு இருந்தாலும் சரி, சொந்தமாக காடு இருந்தாலும் சரி, இந்த எருவை வந்து நாம் பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்கறி, நல்லா பூச்செடி ஏதாவது வச்சோம்னா நல்லா மகசூல் கிடைக்கும். அந்த செடிக்கு ஏற்ற உரம் நல்லா பெனிஃபிட் கிடைக்கும். அதை பார்த்திங்கன்னா செடியெல்லாம் நல்லா வரும், அதில் நோய் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுக்கெல்லாம் மறு நல்லா வளர்ச்சி வரதுக்காக நிறையா உரம் போடுவாங்க. அது இல்லாமல் அது சீக்கிரம் வரத்துக்காக, அதாவது ஒரு பயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதம் வளரக்கூடியதுன்னா சீக்கிரம் பயிர் ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த உரம் அதாவது மண்ணுக்குடைய அந்த சத்து இல்லாமல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுதுன்னா உரம் போடுவாங்க. அந்த உரம் போட உடனே என்ன பண்ணணும், செடி சீக்கிரம் கொஞ்சம் வளர ஆரம்பிக்கும். ஆனால் பட் அப்படி பண்ணக்கூடாது. அது ஏன்னா அது ரொம்ப வந்து அதில் விளையக்கூடிய நம்ம அந்த உணவுகள் சாப்பிட்டோம்னா அது நிறையா வந்து பெனிஃபிட் கிடையாது நமக்கு வந்து. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றுக்கு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம வந்து மருத்துவம், அதாவது சொல்கிறது மருந்து கலந்த உணவை நம்ம சாப்பிட்ருக்கோம். அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா இப்படி இயற்கையான உணவுகள் பயண இது உரங்கள் சாரி இயற்கையான ஒரு உரங்களை, அதாவது ஆட்டு உரம் சரி மாட்டு உரங்களும் சரி பயன்படுத்தி நல்லா அந்த காட்டுக்கு நல்லா இது பண்ணி விட்டு நல்லா நம்ம விவசாயம் பண்ணோம்னா அதில் கிடைக்கிற சத்து பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் பயிர் நல்லா மகசூல் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த ஆட்டுங்களுக்கு வந்து நிறையா ஒரு பெனிஃபிட்லாம் இருக்குது. இது நிறையா மக்களுக்கு வந்து நிறையா பேர்த்துக்கு தெரியும் தெரியாது. ஆனால் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் பட் இது தெரியாமல் தெரிஞ்சிருந்தாலும் சில பேர் வந்து அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த ஆட்டுங்களுக்கு வந்து நிறையா இந்த மாதிரி வளர்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களால் மாதம் இந்த எண்பதாயிரரூவா சொன்னேன், ஆனால் எண்பதாயிரரூவாய்க்கு மீதியே டர்ன் பண்ணலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடுங்க வந்து பொட்டை குட்டியும் போடுவேன், கிடா குட்டியும் போடுவேன். அப்படி நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பொட்டை குட்டியை வந்து நம்ம வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு கிடா குட்டியை நம்ம வந்து ஒரு ரேஞ்சில் வந்து நம்ம விற்றுடணும். அந்த பொட்டைக்குட்டியை வச்சு இன்னும் ஆடு நம்ம உற்பத்தி பண்ணலாம். இன்றைக்கி வந்து பாருங்கள், நான் ஒரு மூணு ஆடு வச்சுட்டு இருக்கேன்னா அந்த மூணு ஆடு வச்சு தான் இன்றைக்கி நான் நாலு குட்டி உருவாக்கணும். இந்த அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பொட்டைக்குட்டி பாருங்கள், இது ஒரு அந்த தாய்க்குட்டி பார்த்தீங்களா, இந்த கருப்பு குட்டி வந்து பொட்டைக்குட்டி பாருங்கள், இதெல்லாம் கிடா குட்டி, இது மூணுமே கிடா குட்டி. நாங்கள் என்ன பண்ணுவோம், இது ஒரு ரேஞ்சில், அதாவது இன்னும் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா விற்றுருவோம். அப்படி விற்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த குட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் பாஞ்சாயிரம் ரேஞ்சு அந்த ரேஞ்சில் போகும். இப்போயே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பார்த்தீங்கன்னா ஏழாயிரரூவா குறை இல்லாமல் போகாது. யாரும் அப்படி கொடுக்கவும் மாட்டாங்க, நானும் அப்படி கொடுக்க மாட்டேங்க. அந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குது. திடீர்னு எங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு எங்களுக்கு காசு இல்லாமல் கையில் காசு இல்லாமல் இருக்கும், அதாவது ஏதோ ஒரு செலவு காசு இல்லாமல் இருக்கும், அர்ஜென்ட்டுக்கு நாங்கள் ஏன் பக்கத்துல கேட்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம்னா திடீர்னு நாங்கள் ஒரு கிடா குட்டியை ஏதோ ஒன்று நாங்கள் விற்று அதை நாங்கள் அந்த செலவுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி தாங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆகணும், ஒரு டர்னாக ஆகணும். நாங்கள் இப்படி ஒரு அதாவது எந்த ஒரு முதலீடும் இல்லாமல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஐயாயிரரூவா இருந்தால் போதும். நீங்கள் ரெண்டு குட்டியை வச்சு கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபா அதிகம் நீங்கள் டர்ன் பண்ணலாம். அதோடைய உங்களுடைய உழைப்பும் திறமையும் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கோட்டீஸ்வரன் ஆகலாம். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறையா இந்த என்னுடைய வீடியோ வந்து நிறையா வில்லேஜ் பீப்புள், நிறையா மக்களும் சரி, நிறையா டவுன் மக்களும் சரி, இல்லை உங்களால் முடிகிற ரேஞ்ச் நிறைய பேர் பார்க்கலாம், நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த ஒரு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆனால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து என்னுடைய பிஸ்னஸ் வந்து தோத்ததாக சரித்திரமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் தெரியும் பீப்புளுக்கு வந்து, அதாவது இன்றைக்கி வந்து நல்லது கெட்டதும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வந்து மட்டன் இல்லாமல் எங்கேயுமே மக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் இது இது பண்ணுறது கிடையாது. அதனால தான் இன்றைக்கி வந்து அப்போலாம் நாங்கள் ஜென்ரேஷன் காலத்தில் கறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூவா இரநூறுவா விற்றுட்டு இருந்தது. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கறி வெள்ளாட்டு கறி பார்த்தீங்கன்னா சரி ஆயிரரூவா, அதாவது ஆயிரரூவா தாராளமாக எட்நூறுரூவா எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா வரைக்கும் விற்கிறாங்க. இன்றைக்கி கொஞ்சம் இன்னொரு நாலஞ்சு மாதம் போச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கறியும் வந்து விலை ஏறிடும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து டிமாண்டு ஜாஸ்தியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து இந்த ஆட்டில் நீங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் பக்கா லாபம் கொடுக்கும். இதில் நிறையா பெனிஃபிட்லாம் இருக்குது. அப்படி டவுட்டாக இருந்தால், ஏதாவது உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பதில் நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த செம்பிளி குட்டிலாம் இருக்குது பாருங்கள். இந்த செம்பிளி குட்டி மேக்ஸிமம் வந்து இந்த தெக்கித்தாருன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க அந்த இதில் சைடில் வாங்குவாங்க.